திருவிளக்கை ஏற்றி வைத்து திருமகளே வருக தேவியாரின் 9 இரவுகள். தாராபுரத்தில் நவராத்திரியை முன்னிட்டு அருமையான பொம்மைகளை வைத்து கொலு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஜவுளிக்கடை தெருவில் குடியிருக்கும் ரவி லலிதா தம்பதியினர் இல்லத்தில் கடந்த 30 ஆண்டுகளாக நவராத்திரி கொலு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து லலிதாவின் மகள் திருமதி விஷ்ணுபிரியா கூறுகையில், நவராத்திரி 9 இரவுகளின் திருவிழா. இந்தியாவின் மிகப்பெரிய பாரம்பரிய பண்டிகை எது என்றால் அது நவராத்திரி தான். மொத்த இந்தியாவும் பக்திமயமாக காணப்படும் இந்த 9 நாட்களும் சக்தி தேவியை இந்த 9 நாட்கள் வணங்குகிறோம். 10வது நாள் தசரா அல்லது விஜயதசமி என்று அழைப்பர். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்காகவும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமிக்காகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்காக நாம் கொண்டாடுகிறோம். தேவியரின் குழு இந்த 9 நாள் விழாவின் முக்கிய அம்சமாகும். கொலுவை பொம்மைகளை காட்சிப்படுத்துவது என்று சுருக்கமாக சொல்லலாம். இந்த நவராத்திரி விழாவை 10 நாட்கள் தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் சிறப்பாக கொண்டாடுவர். கொல்கத்தாவில் வெகு விமர்சையாக கொண்டாடுவர். குறிப்பாக இந்த குழுவில் ராமர் சீதை, ராமர் பட்டாபிஷேகம், ராமர் சீதை திருமண வைபவம், ஆனந்த சயன கோலம், சீதையுடன் ஆஞ்சநேயர் காட்டிற்கு சென்றது, மகாபாரத போர்க்காட்சிகள் போன்ற பொம்மைகள் வைத்து உள்ளது என குறிப்பிடத்தக்கது. மாலை வேளையில் அருகில் இருக்கும் சுமங்கலிகளை சிறுமிகளை அழைத்து தங்களால் இயன்றதை அளித்து மகிழ்வர். முக்கியமாக குங்குமம், மஞ்சள், மஞ்சள் சரடு, வெற்றிலை பாக்கு அளிப்பார்கள். இறுதி நாளான மாலை அருகில் இருந்த பெண் குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு இந்து முறைப்படி நலுங்கு வைத்து கண்ணாடி வளையல் கையில் அணிவித்து அவர்கள் எங்கள் வீட்டு பெண் குழந்தைகளாக அலங்கரித்து மகிழ்ச்சி அடைந்தோம். அவர்களுக்கு இனிப்பு வழங்கி பரிசு பொருட்கள் வழங்கி அவர்களை கௌரவமாக வழி அனுப்பினோம். மேலும் இதனால் அவர்கள் முறைப்படி வயதுக்கு வருவார்கள். குடும்பத்துடன் நலமாக சந்தோஷமாக படிப்பறிவு நலமாக வாழ்வார்கள். பின்னர் திருமண வைபவங்கள் போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் நாங்களும் உலக மக்களும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்போம். மழைப்பொழிவும் விவசாயம் செழிக்கும். நாங்கள் பாரம்பரியமாக ஆண்டுதோறும் நவராத்திரி கொலு வைத்து வழிபடுவோம் என்று கூறினர்.
அப்போல்லாம் கும்பல் கும்பலாக மாலை கட்டணும் போயிட்டு எல்லாருமே அதிகமாக இருக்கும். அப்புறம் வேல் இந்த நேரம் இந்த முருகனே வருவார் முருகன் ஆளே.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நான் ஃப்ரீயாக.
கிளம்பிட்டானா? ம்.